எனக்கு அன்பானவர்களே, எந்த பக்கம் திரும்பினாலும் பயங்கரங்கள், எப்போது எந்த ஆபத்து வரும் என்று கணிக்க முடியாத அளவுக்கு உலகத்திலே எல்லா இடங்களிலும் இப்போ கடந்த நாட்களில் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது கடுமையான மழை, வரலாறு காணாத மழை இல்லையா? எப்பக்கம் திரும்பினாலும் ஜனங்கள் இன்றைக்கு உயிரை கையில் பிடித்து கொண்டு இங்கும் அங்குமாக வேதனைப்பட்டு அலைந்து திரிந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில், இப்படிப்பட்ட நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் செய்ய விரும்புகிற காரியங்கள் அது ஒரு பக்கம் இருந்தாலும், எல்லா மக்களும் சமாதானத்தை அடைய, நித்திய ரட்சிப்பை அடைய வேண்டும் என்பதுக்காக தான் சிறிய முயற்சியாக இந்த நிகழ்ச்சியை உங்கள் மத்தியிலே நான் பாரத்தோடு கூட தெரியப்படுத்துகிறேன். அன்பானவர்களே, இனி என்ன நடக்குமோ, இல்லை இனி அடுத்த புயல் எப்போது வரப்போகுது என்று சொல்லும் அளவுக்கு பயங்கரத்தோடு கூட காத்திருக்கிறவர்கள் ஏராளம் ஏராளம். ஆக எப்பக்கம் திரும்பினாலும் பலவிதமான நோய்களும் போராட்டங்களும் வியாதிகளும் சாபலும் பெருகி கொண்டிருக்கிற காலகட்டங்களில் நீங்கள் நினைக்கக்கூடாது, ஒவ்வொரு நூற்றாண்டுல ஏதாவது ஒன்று வந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் சர்வ வல்லவராகிய தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிற வார்த்தை என்ன? இந்த செய்தியை அது ஜபத்தோடு வாஞ்சியோடு மற்றவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க தான் இதை ஷேர் பண்ணுவாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆக மனிதர்களுடைய பார்வைக்காக ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று உண்மையான பாரத்தோடு ஊழியம் செய்கிறவங்க இந்த வார்த்தையை கொண்டு போய் சேர்க்கிறவங்களுக்கு போய் சேர்ப்பாங்கங்கிற நம்பிக்கையோடு தான் இந்த வார்த்தையை உங்கள் மத்தியில் தேவனுடைய அனுமதியை பெற்று அவருடைய வழி நடத்தின்படி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். பிரியமானவர்களே, இனி காரியம் என்ன நடக்குமோ, இனி அடுத்து என்ன சம்பவிக்குமோ என்கிற பலவிதமான கேள்விக்கெல்லாம் பதிலை தான் இப்போ உங்கள் மத்தியில் சொல்ல போகிறேன். இதுக்கு அடையாளமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம் Gospel book of Matthew chapter 24 verse 7. மத்தேயு புஸ்தகத்தில் 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும்.
நல்லா கவனிங்க. எப்பக்கம் திரும்பினாலும் என்ன நடக்குமா? பூமி அதிர்ச்சிகளும் வியாதிகளும் பஞ்சங்களும். இன்னைக்கு நேற்றுகளில் உலகத்தில் நம்ம பார்க்குறோம், இந்த மாதிரி பல நாடுகள் இந்த பாதையெல்லாம் பிரயாணப்பட்டு தான் வராங்க. ஆனால் இப்போ சில காலங்களாகவே வரலாறு காணாத மழை, இனி வரப்போகிற காலம்லாம் இந்த தலைப்பை மறக்க மாட்டாங்க. வரலாறு காணாத பனிப்பொழிவு, வரலாறு காணாத பூமி அதிர்ச்சி, எரிமலை வெடித்தது, இப்படிப்பட்ட பல காரியங்கள் எல்லாம் அதி தீவிரமாக நடைபெற போகுது. இன்னும் அதிகமாக அதோடைய பர்சன்டேஜ் லெவல், அதோடைய தன்மை, தாக்கும் தன்மை அதிகமாக அதிகரிக்க போகுது. அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, இயேசு தன்னுடைய வருகைக்கு முன்பாக இவையெல்லாம் சம்பவிக்கும். ஆனாலும் அவருடைய சுவிசேஷம் பூமியில் எல்லாருக்கும் சொல்லப்படணும் என்பதில் அவர் வைராகியமாய் உரைத்திருக்கிறார். அதனால் தயவு செய்து கடந்த நாட்களில் கடுமையான வரலாறு காணாத மழையினால் நமது தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க. எவ்வளோதான் அரசாங்கம் முயற்சி எடுத்தாலும் அருமையான அதிகாரிகள் அருமையாக அது இரவும் பகலும் தங்கள் உயிரை கூட துச்சமாக எண்ணி பணியாற்றினவர்கள் ஏராளம். அப்படிப்பட்ட அருமை மனிதர்களுக்காக, அரசாங்க அதிகாரிகளுக்காக, அப்படிப்பட்ட அருமையான ஆட்சியாளர்களுக்காக நம்ம ஜெபிக்க மறக்கக்கூடாது. மறுபடியும் சொல்ல, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வார்த்தையை நம்புகிற உங்களுக்கு இனி எப்படி என்ன சம்பவிக்கும் என்பதை ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை படிக்கும்போது அதை நம்பும்போது அப்படியே சம்பவிக்கும்னு கர்த்தர் சொல்கிறார். Those who believe the word of God according to book of Isaiah 25 verse 4. அந்த வசனத்தை படிக்கலாமா?
கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல இருக்கையில் நீர் ஏழைகளுக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர்.
நல்லா கவனிங்க. இந்த வசனம் ஒரு உலகத்தில் காணப்படக்கூடிய எல்லா கிளைமேட்டிக் கண்டிஷன் குறித்து பேசுகிற மாதிரியே இருக்கு இல்லையா? வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். வரப்போகிற நாட்களில் 2024 வரலாறு காணாத வெயிலை ஜனங்க பார்க்க போகிறாங்க. இதான் எழுதி வைத்துக் கொள்ளுங்க. குளிர் தேசம் சொல்லப்பட்டது இடங்கள்லாம் கொடுமையான கடுமையான வெயில் தேசமாக மாறப்போகுது. அதே போல் வெயில் தேசமாக இருந்த இடங்களெல்லாம் கடும் பனியும் கடும் குளிரும் சந்திக்க போகுது. நீங்கள் சொல்லலாம், ஓசோன் லேயரில் பிரச்சனை வந்திருக்கு, அந்த குளோபல் வார்ம் ஆகிட்டுருக்கு, அதனால் இவையெல்லாம் சம்பவிக்கும் என்று அறிவுபூர்வமாக விஞ்ஞானிகள் சொல்லுவதை மனதில் வைத்து ஒருவேளை இந்த ஐயா சொல்கிறாங்களா என்று நீங்கள் நினைக்கக்கூடும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மனிதனுடைய அறிவுக்கும் அவனுடைய நிதானிப்புக்கும் அவன் கணித்து வைத்திருக்கிற அனைத்து காரியங்களுக்கும் அப்பாற்பட்டு எல்லாமே அதிகமாக ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டாக நடக்க போகுது. Politically and economically and geographically எந்த வியூவில் எடுத்தீங்கனாலும் உலக அளவில் இவையெல்லாம் முகமுகமாக சம்பிக்க போகிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. It is a prophecy from the almighty God. சர்வ வல்ல சொல்லுகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. அதனால் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமானீர். இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்த பாதையில் வரலாறு காணாத மழையினால் ஊரெல்லாம் வெள்ளப்பெருக்காயிற்று. ஆனாலும் கூட தேவன் உங்களுக்கு அடைக்கலமாய் வந்தார். இனியும் வருவார். நம்முடைய தேசம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் ஏசாயா 11 வசனம் 11 சொல்லப்பட்டபடி தேசம் எங்கும் அவரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படும் என்று சொல்லப்பட்டபடி பூமி எங்கும் அவர் அறிகிற அறிவினால் நிரப்பப்படும் போது நிச்சயமாக சொல்கிறேன், கர்த்தரே உங்களுக்கு கடுமையான வெயில் நேரத்தில் நிழலாய் வருவார். கர்த்தரே பெருவெள்ள நேரத்தில் அடைக்கலமாய் வருவார். கர்த்தரே ஏழைக்கு பெலனாய் வருவார். நமக்கு அடைக்கலம் அவரே, அவரே நமக்கு பெலன், அவரே நம்முடைய திடன். ஆக இந்த தீர்க்க தரிசன வார்த்தை அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதில் சந்தேகமில்லை. ஆக இனி என்ன சம்பவிக்குமோ, என்ன சம்பவித்தாலும் சரி, மத்தேயு 24:7 ஏசாயா 25:4 நிச்சயம் நடைபெறும். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இதை உங்கள் இருதயமாகிய பலகைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்க. தயவு செய்து கர்த்தருக்கு விரோதமான அருவருப்பான பாவங்களுக்கும் அநியாயங்களுக்கும் அநீதிக்கும் தேவனுக்கு பிடித்தமில்லாத சகல துன்மார்க்க கிரியைகளுக்கும் நம்மை தப்பித்துக் கொள்வோம். நம் குடும்பத்தையும் நம்முடைய தேசத்தையும் நம்முடைய இனத்தாரையும் நம்முடைய இனமொழி பேசும் மக்களையும் அவர்கள் விலகி வாழும்படி பரிசுத்தத்தை நாடும்படி செபித்துக் கொள்வோம். நிச்சயமாய் இந்த வார்த்தை அப்படியே சம்பவிக்கும். இனி என்ன ஆகுமோ? அடுத்த புயல் எப்பொழுது? இல்லை இனி அடுத்த பூமி அதிர்ச்சி எப்பொழுது? அல்லது இன்னும் அடுத்த தேசம் என்ன? ஏற்கனவே ரஷ்யா உக்ரைனும் வார் தொடங்கி ஓராண்டு மேலே ஆயிற்று. இப்போது இஸ்ரேல் ஹமாஸ் தொடங்கி பல மாதங்கள் ஆயிற்று, 5 மாதங்கள் மேலாக. இனி அடுத்த யுத்தம் என்னவோ, சைனா தைவான் மேலே எடுக்க போகிறாங்க. இன்னும் பல காரியங்களை கர்த்தர் இடைப்படும் போதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லுவேன், வேத வசனத்துக்கு உட்பட்டு தான். அதனால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கணும் என்பதுக்காக தான். எந்த ஒரு தனிப்பட்ட மனுஷனையும் பாராட்டுறதுக்கு அல்ல. எல்லா துதியும் புகழும் இயேசுக்கு மாத்திரம் போய் சேரட்டும். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தைப்படியே இனி என்ன ஆகுமோ என்று ஏங்கி கொண்டிருக்கிற அல்லது கேள்விக்கு பதில் கிடைக்காமல் தவித்து கொண்டிருக்கிற ஜனங்களை பார். உங்களுடைய நாமத்தினாலே இப்போதே அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் வேண்டிய விசுவாசத்தை தாரும். உம்மை அறிகிற அறிவால் நிரப்பும். தங்களுடைய அருமையானவர்களை இந்த புயல் நேரத்தில், இயற்கை சீற்ற நேரத்தில் தங்கள் அருமையானவர்களை இழந்த குடும்பங்கள், நபர்களை கண்ணோக்கிப்பா, அவர்களை ஆறுதல் படுத்தும். அப்பா, சீக்கிரம் வரப்போகிறீர். உமக்குரிய அனைத்து காரியங்களையும் உம்முடைய பிள்ளைகள் தைரியமாய் நிதானமாய் பொறுமையாக நடந்து ஜெயிக்க உதவி செய்யும். ஜெபத்தை கேட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த ஊழியம் எண்ணற்ற மக்களுக்கு அடைக்கலமாக, பலனாக, திடனாக, வெயில் நேரத்தில் ஒதுங்குற நிழலாக இருப்பதனால கர்த்தரை நான் துதிக்கிறேன். நீங்களும் கூட இந்த பணிக்காக ஜெபிக்கலாம், தாங்க முன் வரலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.